வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான முட்டைக்கோஸ் போட்டு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். லாவெண்டர் கலர் முட்டைக்கோஸ் தான் சின்னது ஒன்று இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் நீட்டமாக ஒன்று கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு இந்தளவு. கடலை மாவு வந்து கலக்கும் போது சப்போஸ் பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து கால் ஸ்பூனு, உப்புன்னு அளவில் முக்கால் ஸ்பூனு உப்பு, இந்த ஸ்பூன் அளவில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு ஒன்றா போட்டு கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கலந்துடலாம். கலந்துட்டு கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க, சப்போஸ் கம்மியாக இரு.